இந்த போட்டியினை டி அம்பி பெரும்பள்ளி உண்ணாமலக்கடை அவர்களும் திரு மோனிஷ் தக்கலை மேற்கு ஒன்றிய செயலாளர் தமிழக வெற்றி கழகம் அவர்களும் ஸ்மைலின் மேற்கு ஒன்றிய பொருளாளர் தமிழக வெற்றி கழகம் அவர்களும் ஆடுகளம் வந்து வீரர்களை அறிமுகப்படுத்த இருக்கின்றார்கள். அவர்களை எம்பிடி உறுப்பினர்கள் கோபாலன் அவர்களும் ராஜேஷ் அவர்களும் அருள் ஜோசன் அவர்களும் அவர்களை அழைத்து செல்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கிளியரா தானே இருக்குது? அதுல அப்படி தெரியுதுண்ணா ஸ்க்ரீன்ல. அதுல.
இப்போது ஆடுகளத்திற்கு வந்திருக்கின்ற வீரர்களை அறிமுகப்படுத்துவதற்காக திரு டி அம்பி பெரும்பள்ளி உண்ணாமலக்கடை அவர்களும் திரு அனீஷ் தக்கலை மேற்கு ஒன்றிய செயலாளர் தமிழக வெற்றி கழகம் அவர்களும் திரு ஸ்மைலின் மேற்கு ஒன்றிய பொருளாளர் தமிழக வெற்றி கழகம் அவர்களை இப்பொழுது வீரர்களை அறிமுகப்படுத்த இருக்கின்றார்கள். அவர்களை எம்பிடி உறுப்பினர்கள் திரு கோபாலன், திரு ராஜேஷ், திரு ஷெரின் அவர்கள் அழைத்து செல்வார்கள்.
இவர்களுடன் இணைந்து Doctor Suprajeevan, Director of Physical Education, Government Polytechnic College, Nagercoil அன்னார் அவர்களும் இணைந்து தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். டாக்டர் சுப்ரஜீவன் அவர்களுக்கு மிஸ்டர் ஜோர்லின் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கின்றார்கள். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து இந்த போட்டியை தொடங்கி வைக்க அன்பாய் அழைக்கின்றோம்.
இப்பொழுது அறிமுகமாகின்ற அணி துரைசிங்கம் அணியினர். நடுவர்கள் அறிமுகம். இப்பொழுது அறிமுகமாகின்ற அணி ரெட் ஸ்டார் அணியினர். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் உடனடியாக பறைக்கோடு அணியினரும் ராஜாவூர் அணியினரும் ஆடுவதற்கு தயாராக இருக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் பறைக்கோடு அணியினரும் ராஜாவூர் அணியினரும் ஆடுகளம் வர தயாராக இருக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ சார்ஜ் தான் போட்டுருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி,
16-10.
ஒரு வெற்றி புள்ளி ரெட் ஸ்டார் அணியினருக்கு. இது இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற ஆட்டம் முதல் காலிறுதி ஆட்டம். அழகாக பாய்ந்து சென்று தனது அணிக்காக 2 புள்ளிகளை பெற்று செல்கின்றார் துரைசிங்கம் அணியினர்.
நான் ஸ்க்ரீன்லேயே இருக்குது.
இப்பொழுது துரைசிங்கம் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும் ரெட் ஸ்டார் அணியினர் 1 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டு இருக்கின்றார்கள். Each 1 point. Duraisingam அணியினர் 3 வெற்றி புள்ளிகள், ரெட் ஸ்டார் அணியினர் 2 வெற்றி புள்ளிகள், ஒரு வெற்றி புள்ளி. மன்னிக்கவும்.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் துரைசிங்கம் அணியின் வீரர். துரைசிங்கம் அணியினருக்கு ஒரு ஊக்கப்புள்ளி. இப்பொழுது ஆடுகின்ற வீரர் ரெட் ஸ்டார் அணியின் வீரர். இப்பொழுது ஆடுகின்ற ஆட்டம் முதல் காலிறுதிக்கான ஆட்டம். இரண்டாவது காலிறுதிக்காக உடனடியாக இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் பறைக்கோடு அணியினரும் ராஜாவூர் அணியினரும் தயாராக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு. தேர்ட் ரைட் அழகாக ஒரு வீரரை மறைக்க பிடித்து துரைசிங்கம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியினை பெற்றுக் கொள்கின்றார்கள். துரைசிங்கம் அணியினருக்கு 6 வெற்றி புள்ளிகளும் ரெட் ஸ்டார் அணியினருக்கு 3 வெற்றி புள்ளிகளும். அழகாக மடக்கி பிடித்து ரெட் ஸ்டார் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியினை பெற்றுக் கொள்கின்றார்கள். இரண்டாவது காலிறுதிக்கான ஆட்டம். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் உடனடியாக பறைக்கோடு அணியினரும் ராஜாவூர் அணியினரும் ஆடுகளம் வர தயாராக இருக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த போட்டியினை துவங்கி வைப்பதற்காக வருகையிருந்துள்ள எங்களது அன்பு அண்ணன் சகை என்ற ஐயப்பன் அவர்கள் எங்களது மூலச்சல் அறக்கட்டளை சார்பாக வருக வருக என வரவேற்று
ரெட் ஸ்டார் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அடுத்த போட்டியினை துவங்கி வைப்பதற்காக சகை என்ற ஐயப்பன் அவர்கள் அகில இந்திய தலைவர் மீனவர் மக்கள் வளர்ச்சி அறக்கட்டளை tamilnadu பிஜேபி மீனவரணி பிரிவு மாநில செயலாளர் அவர்கள் அடுத்த போட்டியினை துவங்கி வைப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களோடு நமது மன்ற உறுப்பினர் நேசமணி திமுக அவர்களும் சேர்ந்து துவங்கி வைப்பார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்டம் முதல் காலிறுதிக்கான ஆட்டம். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் இரண்டாம் காலிறுதிக்கான ஆட்டம் நடைபெறும். அதிலே பறைக்கோடு அணியினரும் ராஜாவூர் அணியினரும் இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற அடுத்த நிமிடமே ஆடுகளத்துக்கு வரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். 2 வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு.
பிரைஸ் கொடுத்தத ஃபோட்டோவை எடுத்துருக்கிறேன் நண்பா, லைவ்ல காமிக்கல.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் ரெட் ஸ்டார் அணியின் வீரர்.
ஃபோட்டோ போஸ்ட் நாளைக்கு போட்டுறேன். நான் லைவ் காமிச்சாலும் ஆடியன்ஸ் ஃபுல்லாக சுற்றி நின்று ஃபோட்டோ தானே எடுக்கிறாங்க, ஒன்றும் தெரியறது இல்லைல்ல, அதனால தான்.
ஒரு வெற்றி புள்ளி ரெட் ஸ்டார் அணியினருக்கு. ஆண்கள் KABADDI போட்டியிலே சிறந்த வீரர் 2 பேருக்கு ரூபாய் 5000 வீதம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி ரெட் ஸ்டார் அணியினருக்கு. துரைசிங்கம் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் ரெட் ஸ்டார் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டமானது மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. 2 வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு. ஒரு வெற்றி புள்ளி ரெட் ஸ்டார் அணியினருக்கு. ஆண்கள் KABADDI போட்டியிலே சிறந்த வீரருக்கு, சிறந்த 2 வீரருக்கு ரூபாய் 5000 வீதம் வழங்கப்பட இருக்கின்றது. அந்த பரிசினை அன்பளிப்பாக வழங்குகின்றவர்கள் திரு எஸ் கவி BA அவர்களும் திரு டி ஜெபஸ்டின் பரைக்கோடு ஜெசிகா ஸ்டோர் அவர்களும் வழங்குகின்றார்கள். இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் ரெட் ஸ்டார் அணியின் வீரர். அழகாக ரெட் ஸ்டார் அணியினரை மடக்கி பிடித்து துரைசிங்கம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியினை பெற்றுக் கொள்கின்றார்கள். ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு.
அவர் திருநெல்வேலின்னு பணின்னு போட்டிருக்காரு நண்பா. அவர் பேர் தெரியல எனக்கு. துரைசிங்கம் டீமில் white and blue colour T-shirt போட்டுட்டு ஆடி இருக்கிறவரோட பேர் தெரிஞ்சால் நண்பர்களே யாராவது கமெண்டில் சொல்லுங்கள். துரைசிங்கம் தூத்துக்குடி அணியில் ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஆடிட்டு இருக்கிற நண்பரோட பேர் தெரிஞ்சால் யாராவது கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.
2 வெற்றி புள்ளி ரெட் ஸ்டார் அணியினருக்கு. ஆட்ட இடைவேளையின் போது துரைசிங்கம் அணியினருக்கு 14 வெற்றி புள்ளிகளும் ரெட் ஸ்டார் அணியினருக்கு 11 வெற்றி புள்ளிகளும். அடுத்த இரண்டாம் கட்ட காலிறுதிக்கான ஆட்டத்திற்கு உடனடியாக இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் பறைக்கோடு அணியினரும் ராஜாபுரம் அணியினரும் ஆடுகளம் வர தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
அழகாக மடக்கி பிடித்து
5 points.
Number 12 first warning. Number 12 Duraisingam அணியின் number 12 jersey number first warning. Red Star அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் துரைசிங்கம் அணியினர் 19 வெற்றி புள்ளிகளும். இரண்டு அணியினருக்கும் ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு.
ஓகே, நன்றி லக்ஷ்மணன். மணி பாரதி, உங்கள் கேள்விக்கான ஆன்சர் கிடைத்ததா? நம்பர் 10 ப்ளூ ஷர்ட் போட்டவர் துரை சிங்கம், தூத்துக்குடியில் விளையாண்டுட்டு இருக்கிறவர்.
இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டம் முதல் காலிறுதிக்கான ஆட்டம்.
அபினேஷ் திருநெல்வேலி பிளேயர்.
இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் இரண்டாவது காலிறுதிக்கான ஆட்டத்திற்கு பறைக்கோடு அணியினரும் ராஜாவூர் அணியினரும் இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற அடுத்த நிமிடம் ஆடுகளம் வரும்படி மிகவும் அன்பாய் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். ரெட் ஸ்டார் 12 வெற்றி புள்ளிகள், துரைசிங்கம் 21 வெற்றி புள்ளிகள். ஆண்கள் பிரிவிலே சிறந்த ஆட்ட வீரருக்காக 2 பரிசுகள் உண்டு. ரூபாய் 5000 வீதம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்த காலிறுதி போட்டியினை துவங்கி வைப்பதற்காக வருகை தந்துள்ள நமது ஆண்கள் KABADDI போட்டிக்கு ரூபாய் 25,000 அன்பளிப்பாக வழங்கிய திரு சகாயம் என்ற ஐயப்பன் அவர்கள், பிஜேபி மீனவரணி பிரிவு மாநில செயலாளர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அடுத்த ஆட்டத்தை துவங்கி வைப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ஆட்டத்தினை நமது ஆண்கள் KABADDI போட்டியின் மூன்றாவது பரிசினை ரூபாய் 25,000 அன்பளிப்பாக வழங்கிய கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஒரு வெற்றி புள்ளி.
Duraisingam third right அன்பளிப்பாக வழங்கிய சகாயம் என்ற ஐயப்பன் அவர்கள், பிஜேபி மீனவர் பிரிவு மாநில செயலாளர் அவர்கள் அடுத்த போட்டியினை துவங்கி வைப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அழகாக மடை பிடித்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
அடுத்த இரண்டாம் கட்ட காலிறுதிக்கான போட்டி பறைக்கோடு அணியினரும் ராஜாவூர் அணியினரும் இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற அடுத்த நிமிடமே ஆடுகளம் வரும்படி மிகவும் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு. துரைசிங்கம் அணியினர் 23 வெற்றி புள்ளிகளும் ரெட் ஸ்டார் 13 வெற்றி புள்ளிகளும். கடைசி 4 நிமிட ஆட்டம். ஆண்கள் KABADDI போட்டியிலே முதல் பரிசு ரூபாய் 50,000 வழங்கப்பட இருக்கின்றது. இரண்டாவது பரிசு ரூபாய் 35,000, மூன்றாவது பரிசு ரூபாய் 25,000. இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் ரெட் ஸ்டார் அணியின் வீரர்.
ஒரு ஊக்கப்புள்ளி ரெட் ஸ்டார் அணியினருக்கு, ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு.
ஆண்கள் போட்டிக்கு முதல் பரிசு ரூபாய் 50,000.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அன்பளிப்பு திரு ஜே சி பில்கான், தலைவர், விளவூர் முதல்நிலை பேரூராட்சி தலைவர். வெற்றி கோப்பை திரு பி ரஞ்சித் சிங், புறத்தால் விளை மூலச்சல் எம்பிடி உறுப்பினர். இரண்டாவது பரிசு ரூபாய் 35,000. அன்பளிப்பு திரு பி வசந்தகுமார் எம்பி, கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர்.
டைம் அவுட் துரைசிங்கம் அணியினர்.
மூன்றாவது பரிசு ரூபாய் 25,000. அன்பளிப்பு திரு சகாயம் என்ற ஐயப்பன், பிஜேபி மீனவர் அணி பிரிவு மாநில செயலாளர்.
தேர்ட் ரைட் துரைசிங்கம் அணியினர். தேர்ட் ரைட்
மூன்றாவது பரிசு அன்பளிப்பு திரு அட்வொகேட் எஸ் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ, கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர், tamilnadu காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர்.
2 வெற்றி புள்ளி ரெட் ஸ்டார் அணியினருக்கு. கடைசி 2 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் பறைக்கோடு அணியினரும் ராஜாவூர் அணியினரும் ஆடுகளம் வர தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் பல ஆட்டங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த ஆட்டம் நிறைவு பெற்று அடுத்த நிமிடமே நீங்கள் ஆடுகளம் வரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். தேர்ட் ரைட் ரெட் ஸ்டார் அணியினருக்கு. ரெட் ஸ்டார் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும் துரைசிங்கம் அணியினர் 24 வெற்றி புள்ளிகளும். கடைசி நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி துரைசிங்கம் அணியினருக்கு.
அடுத்த போட்டியினை துவங்கி வைப்பதற்காக வருகை தந்துள்ள ஆண்கள் கபடி போட்டியானது மூன்றாவது பரிசை 25,000 அன்பளிப்பாக வழங்கிய சகாயம் என்ற ஐயப்பன், tamilnadu பிஜேபி மீனவர் பிரிவு மாநில செயலாளர் அவர்களை எங்களது மூலச்சல் மக்கள் அறக்கட்டளை சார்பாக வருக வருக என வரவேற்று கொள்கிறோம்.
Third raid Duraisingam.
ஆட்டம் நிறைவு பெற்றது. துரைசிங்கம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. துரைசிங்கம் அணியினர் 26 வெற்றி புள்ளிகளும் ரெட் ஸ்டார் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். உடனடியாக இரண்டாவது காலிறுதிக்காக பறைக்கோடு அணியினரும் ராஜாவூர் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி மிக அன்பாய்.